ஈரலுடைய பக்குவத்தை காட்டுங்கன்னா, நம்ம குருபாகத்தில் சுத்தி செய்து சக்தி இழக்காம பச்சை வாசம் மட்டும் போய் பயன்படுத்துறது காட்டுங்கன்னு கேட்டவங்க தெளிவாக பார்த்துங்க. நேரலை போயிட்டுருக்கவே உங்களுக்கு வேண்டுகோளுக்கு இணங்க இப்போ சாப்பிட்றப்ப எடுத்து வழங்குறேன். இதோ பஞ்சு மாதிரி இருக்கணும், ரப்பர் மாதிரி மாறிடக்கூடாது. இப்போ நீங்கள் பார்க்குறது கோழியுடைய ஈரல் கடைசியாக பயன்படுத்தி இருக்கிறோம். இதோ நம்ம சொல்கிற மாதிரி மிளகா கூட்டு தயாரித்து ஆட்டாங்கலை பயன்படுத்தி வழக்கம் போல் தயாரிக்கிறது தானுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ சொல்கிறது என்னென்னா, இந்த மாதிரி ஈரலை குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் இன்னும் மூட்டு பிரச்சனை, எதிர்ப்பு சக்தி குறைபாடு, புரத பற்றாக்குறை, இரும்பு சத்து குறைபாடு போன்றவைகளுக்கெல்லாம் கொடுத்து பாருங்கள். திரும்பவும் சொல்கிறேன், ஆட்டு ஈரலாக இருந்தாலும் சரி, கோழியுடைய ஈரலாக இருந்தாலும் சரி, நம்ம பயன்படுத்தி இருக்கிறது சிக்கன் லிவர். அப்படியே எச்சில் ஊறும் மக்களை, ஏன்னா சுவை அந்த மாதிரி இருக்கும். ஆட்டுடைய மூளைக்கு அப்புறம் அந்த சுவையை இதில் எதிர்பார்க்கலாம், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அசைவ பிரியர்களுக்கு சைவத்துக்கு என்னென்னு ஏற்கனவே போட்டிருக்கு, இன்னும் வருது. தொடர்ந்து பார்த்து பலன் பெறுங்க. எங்களுடைய 13 வருட ஆராய்ச்சியில் இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்டுட்டு எப்படி ஆரோக்கியமாக இருக்கிறது, இதுக்கேற்ற மாதிரி எப்படி நம்ம குரு வித்தைகளை அமைச்சிக்கிறது. நான் மட்டும் இல்லைங்க, இதோ நம்ம பவுன் அம்மாவும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஈரல் முடிஞ்சுதாம்மா? இதோ இங்கே பாருங்கள், ஈரல் இருக்குது. ஸோ நான் எங்கள் அம்மாவுக்கு கொடுத்து ஆரோக்கியப்படுத்துகிறேன், நீங்கள் உங்கள் அம்மா, பாட்டி, தாத்தா எல்லாத்துக்கும் கொடுத்து ஆரோக்கியப்படுத்துங்க உங்கள் சுய விருப்பத்தின் பேர்.